என்னவா இருக்கும்? இந்த மாதிரியான விஷயங்களுடைய வழி என்னன்னு புரிஞ்சுன்னா தற்கூரித்தனமா விஜய் பண்ணக்கூடிய அரசியல் இல்லையா, அதை நிறுத்திட்டு அவர் அவங்க இடத்துக்கு போயிருப்பார். பனையூருக்கு வந்து பார்க்கணும்னா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். நான் கேட்குறேன், காசு திமிரு இருந்தால் மட்டும் இந்த மாதிரி பண்ணுவீங்க. நீங்கள் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் மக்களை நேராக போய் சந்திக்கணும். முடியல பொத்துக்கிட்டு வீட்டில் இருக்கணும். இப்போ ஒரு சின்ன திருத்தத்தை பண்ணிட்டு இன்னொரு முக்கியமான ஆளை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியிருக்கு, அவங்களுக்கு போகணும். அது என்ன அப்படின்னா,
நடத்துறார். நானும் நினைச்சேன், என்னடா பனையூர்ல வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் செய்தியை வெளியிட்டிருந்தோம். அந்த நேரத்துல சன் டிவி எல்லாம் இதை எப்படி போர்ட்ரேட் பண்ணாங்கன்னா, இதுக்கு மேல இனிமே விஜய் அவர்கள் வெளியிலே வரமாட்டாரு, பனையூர்லேயே எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாரு அப்படின்னாங்க. பட் அந்த தூய்மை பணியாளர்களுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பினுடைய மிக முக்கியமான ஒரு நிர்வாகி சொல்றார்,
விஜய் அவர்கள் வந்து நேரடியாக அங்கே வந்து பந்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அவர் வருவதன் மூலமாக அங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு நாங்கள் அங்கு தொடர்ந்து போராடுவது என்பது சிக்கலுக்கு உள்ளாக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் நேரடியாக அவர் வந்து எங்க சந்திச்சிருக்கோம்.
அவர் வாரேன்னு சொன்னாரு, நாங்க தான் வேண்டான்னு சொன்னோம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த ரிப்பன் மாளிகையை விட்டு எங்களை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப பெரிய அளவுல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கழிவறையை கூட பூட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டோம். மனுஷனுக்கு அடிப்படையான சில விஷயம், அதுவும் இயற்கை உபாதைகள் அப்படின்னு சொல்லும்போது அதை கூட வெளியேற்ற முடியாத ஒரு அவல நிலைக்கு நம்முடைய துப்புரவு பணியாளர்கள், கூடுதலா பெண்கள் இருக்காங்கங்க. இதுல அந்த பெண்களுடைய உடல்நிலை இது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறதுக்கு நம்முடைய அரசாங்கத்துக்கு நேரம் இல்லையே அப்படிங்கிற ஒரு பெரும் மன உளைச்சல் நம்ம எல்லாருக்குமே இருக்க வேண்டும். ஸோ இங்க எங்களை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரிப்பன் மாளிகையை விட்டு. நீங்க வாரீங்க, வந்தா கண்டிப்பா கூட்டம் வரும், ப்ரெஸ் எல்லாரும் வருவாங்க, நிறைய கூட்டம் வரும், உங்க ஃபேன்ஸ் வருவாங்க, கட்சிக்கு ஆதரவாளர்கள் வருவாங்க, கட்சியில சேர வேண்டிய நபர்கள் வருவாங்க. இப்படி வரும்போது அது ஒரு போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும். இந்த போக்குவரத்து நெரிசலை மட்டுமே காரணம் காண்பித்து எங்களை என்ன செஞ்சிருவாங்க, இந்த ரிப்பன் மாளிகையை விட்டு வெளியேற்றிடுவார்கள். அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே போராட்டத்தை நடத்த முடியாது. எனவே எங்களுடைய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டுட்டு நாங்கள் எங்கே வாரோம், உங்க இடத்துக்கே வரோம், பனையூருக்கு வரோம், அங்கே வச்சு நம்ம பேசுவோம், என்னதான் உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க, நாங்கள் எப்படி போராடணுமோ அதை போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதுனால தான் அவர் அங்கே வைத்து இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பிரதிநிதிகளை சந்தித்தாக செய்திகள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை நம்ம சொல்லலைன்னா நாமும் நார்மல் மீடியா மாதிரி மாறிடுவோம்ல. அப்படின்னா களத்துல நிற்கக்கூடிய ஒரே தலைவன்.